ஹே my families, எல்லாருக்கும் ஸ்பெஷல் ஹாய். நீங்களாம் எப்படி இருக்கீங்க? நீங்களாம் ரொம்ப நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூலில் வந்து பாப்பாவுக்கு அட்மிஷன் போட்டுட்டு, அதாவது ஆதார் ஆதார் ஜெராக்ஸும் நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா பர்த் சர்டிஃபிகேட் ஜெராக்ஸும் வந்து கேட்டிருந்தாங்க. பட் வந்து பார்த்திங்கன்னா அன்னைக்கு எங்களால் ப்ரொவைட் பண்ண முடியல. அது ஒன்று. அதுவும் இல்லாமல் எங்களுக்கு வந்து டிஸ்ட்ரிக்ட் சேஞ்ச் ஆனதுக்கப்புறம் ஆதார் அப்டேஷன் கொடுக்கவே இல்லை. ஸோ பாப்பாவுக்கு வந்து அந்த டாக்குமெண்ட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்கூல் ஹெச்எம் கிட்ட வந்து க்ரீன் இங்கில் சைன் வாங்கிட்டு வரணும் அப்டேஷனுக்காக. அண்ட் வந்து என்னதும் குட்டி பாப்பாதும் வந்து நாங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஸோ அதெல்லாம் ரெடி ஆகிடுச்சுன்னா ஆதார் அப்டேஷன் வேறு கொடுக்கணும். ஸோ அதனால வந்து நாங்கள் ஸ்கூலுக்கு வந்து நாங்கள் கிளம்புறோம். ஸோ இன்னைய டே வந்து எங்களுக்கு எப்படி போகுது அண்ட் வந்து நாங்கள் இந்த வீடியோவில் என்னெல்லாம் பண்ணுறோம் அப்படின்றத மறக்காத வீடியோக்குள்ளே போய்ட்டு ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து சாட்டர்டே முடிஞ்சு சண்டே முடிஞ்சு இன்றைக்கி வந்து மண்டே ரொட்டீன் வ்ளாகும் வந்து இதோட வந்து அட்டாச்சாக இருக்குது. ஸோ மறக்காத வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இன்றைக்கி காலையில் வந்து பார்த்திங்கன்னா தெருவில் வந்து கீரை வந்து ஃப்ரெஷ்ஷாக வந்து விற்றுட்டு போச்சு. ஸோ இன்றைக்கி வந்து கீரை சாம்பார் செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு கீரையை வந்து ஆஞ்சு கழுவி ஃபில்ட்ரு பண்ணி வச்சுக்கிட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா கத்திரிக்காய் பொரியலுக்கு வந்து பூண்டு வந்து இடித்து சேர்த்தோம் அப்படின்னா வந்து ஸ்மெல்லும் நல்லா டேஸ்டியாக இருக்கும் அண்ட் டேஸ்ட்டும் வந்து பிரமாதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஃபர்ஸ்ட் வந்து கத்திரிக்காய் பொரியலை செஞ்சு முடிச்சிட்டேன். ஸோ அப்படியே கையோட கீரை சாம்பார் வச்சுட்டு ரைஸும் வச்சிட்டோம் அப்படின்னா வந்து ஒர்க் வந்து முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான ப்ரிப்பரேஷன்ஸ் எல்லாத்தையும் வந்து பார்த்திங்கன்னா பண்ணிவிட்டு வச்சுட்டு அதுக்கப்புறம் ஏன்னா இன்றைக்கி காலையில் வந்து பாப்பாவோட ஸ்கூலுக்கு கிளம்பணும். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு என்னோடய ஹஸ்பண்ட்க்கு வந்து பேன் கார்டு வந்து கொஞ்சம் அப்டேட் பண்ணுற வேலை இருக்குது, ஆதார் அப்டேஷன் வேலைலாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு குயிக்காக வந்து சாம்பார்லாம் செஞ்சு முடிச்சுட்டு மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்லாம் வந்து பண்ணி முடிச்சாச்சு. பண்ணி முடிச்சதுக்கப்புறம் எல்லாம் ஒரு குளியலை போட்டு நான் வந்து ரெடி ஆகிட்டேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா பெரிய பாப்பா வந்து ரெடி ஆகிட்டு இருந்தாங்க. ஒரு வழியாக வந்து பார்த்திங்கன்னா குட்டி பாப்பாவையும் வந்து ரெடி பண்ணிவிட்டு ஃபைனலாக வந்து தேவையான டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் வந்து எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு சரி கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி பா கிளம்பலாம் அப்படின்னு சொல்லி சொல்லிகிட்டு இருந்தேன். கிளம்பி கொஞ்ச நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக புழுங்க ஆரம்பிச்சிச்சு. அந்த அளவுக்கு வந்து ஹீட் வந்து செம்மையாக இருந்தது. அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இப்போ குட்டி பாப்பா வந்து யூஸ்வலாக வந்து பின்னாடி தான் உட்காருவாங்க, பெரிய பாப்பா தான் வந்து முன்னாடி உட்காருவாங்க. இன்றைக்கி என்னன்னு தெரில, வண்டியில் ஏறி அவங்க அப்பாவுக்கு முன்னாடி சீட்டில் வந்து உட்காந்துக்கிட்டு பாப்பா வந்து சைலண்ட்டாக வந்து போஸ் கொடுத்துட்டு இருந்தாங்க. அண்ட் நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஆல்மோஸ்ட் வந்து கிளம்பியாச்சு. ஸோ ஃபர்ஸ்ட் ப்ராசஸ் என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் வந்து இ சேவை மையம் போயிட்டு நாங்கள் வந்து என்னோடய ஹஸ்பண்டோட பேன் கார்டு வந்து முடிச்சாச்சு. மு முடிச்சுட்டு அந்த வேலையெல்லாம் வந்து கம்ப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு, ஏன்னா அங்கே பயங்கர ரஷ்ஷாக இருந்தது, அதனால வீடியோஸ் எதுவும் எடுக்க முடியல. அதுக்கப்புறம் வந்து அந்த ஒர்க்கெல்லாம் கம்ப்ளீட் பண்ணதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆதார் அப்டேஷனுக்காக ஸ்கூலில் வந்து ஒரு சைன் வந்து வாங்கிட்டு, அண்ட் பாப்பாவுக்கு வந்து ஏற்கனவே வந்து அட்மிஷன் வந்து ஒன் ஜூன் ஃபஸ்ட் அப்போ போட்டது. ஸோ அன்னைக்கு வந்து பர்த் சர்டிஃபிகேட்டும் பாப்பாவோட ஆதாரும் வந்து கொடுக்க முடியல. ஸோ அவங்க வந்து நெக்ஸ்ட் டே எடுத்துகிட்டு வர சொன்னாங்க. அப்போ வந்து எங்களால் முடியல அப்படின்றதுனால இன்றைக்கி வந்து கொடுத்துட்டு ஜஸ்ட் வந்து எதுக்காக நாங்கள் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா, அந்த சைனுக்காக அவங்க வந்து ஹெட்மாஸ்டரை வந்து பார்த்துட்டு தான் வந்து சைன் வாங்க முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அவங்களுக்காண்டி வந்து நாங்கள் வந்து ஃபார்மை வந்து கொடுத்துட்டு ஜஸ்ட் வந்து வெளில வெளில வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். எங்கள் குஷி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அவங்க அக்கா ஸ்கூலோட க்ரௌண்ட் வந்து பயங்கர பெருசாக இருக்கும். நல்லா ஜாலியாக விளையாண்டு விளையாண்டு என்ஜாய் பண்ணிகிட்டு இருந்தாங்க. குழந்தைங்க வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா வீட்டோடு வந்து வெளியே நம்ம போகும்போது தான் இன்னும் வந்து சுட்டியாக இருப்பாங்க. இன்னும் பயங்கரமாக அவங்களுக்கு விளையாடணும் அப்படின்ற மாதிரியெல்லாம் வந்து பாப்பாவுக்கு தோணும். ஸ்டெப்ஸில் ஏறுறாங்க இறங்குறாங்க ஏறுறாங்க இறங்குறாங்க, அந்த மாதிரி தான் வந்துட்டு பண்ணிகிட்டு இருந்தாங்க பாப்பா. நாங்களும் வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ஒரு கொடுத்துட்டு போகிற மாதிரி தான் இருக்கும். மேக்ஸிமம் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் டு டென் மினிட்ஸ்க்குள்ளே முடிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். மேக்ஸிமம் ஹாஃப் அன் ஹவருக்கு மேலே ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் சைன் எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டுட்டு கடைக்கு வந்து போயிட்டாச்சு. இது வந்து பார்த்திங்கன்னா இந்த ஷூட் வந்து ஈவினிங் ஈவினிங் வந்து ஈவினிங்க்கு மேலே கொஞ்சம் லைட்டாக வந்து காற்றடிக்க ஆரம்பிச்சிச்சு. ஸோ அண்ணா, அண்ணி, நான், ஹஸ்பண்டு, குழந்தைங்க எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஜாலியாக வந்து உட்காந்து பேசுறதுக்கு ஆரம்பிச்சிட்டோம். அதுதான் எங்கள் அண்ணா கிட்ட கேட்டுருந்தேன், இன்றைக்கி மழை வருமா வராதா கரெக்டாக சொல்லு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது அண்ணா வந்து சொல்லிட்டு இருந்தாங்க, இன்றைக்கும் ஷியோராக வந்து மழை வரும், பட் வந்து எயிட் தேர்ட்டி அதாவது எயிட்டுக்கு மேலே எயிட்லேருந்து நைனுக்குள்ளே கண்டிப்பாக மழை வரும், நீ வேணால் பாரு அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் ரெண்டு பேரும் சேலஞ்ச் பண்ணிவிட்டு ஜாலியாக வந்து பேசிகிட்டு இருந்தோம். பின்னாடி அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேரம் கழித்து வானம் வந்து ரொம்ப கருக்கலாக ஆரம்பிச்சிருச்சு. ஆனால் வானம் கருக்கலாச்சு. நேற்று வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமாக வந்து காற்றடிக்க ஆரம்பிச்சிது. இன்றைக்கி வந்து காற்று வந்து இந்த டைமில் வந்து இல்லை, ஏதோ கப்சிப்புன்னு இருக்க மாதிரி தான் வந்து இருந்தது. சரி ஓகே, அடுத்து வந்து எல்லாருக்கும் வந்து டீ போட்டு கா அதாவது டீ போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபஸ்ட்டு வந்து பால் வந்து காய்ச்சிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு குட்டி பாத்திரத்தில் வந்து பால் வந்து காய்ச்சிட்டு இருந்தேன். சிங்கில் வந்து கொஞ்சம் வந்து பாத்திரம் வந்து சேர்ந்துச்சு. அது வந்து பாப்பா வந்து நான் விளக்கி கொடுக்குறேன் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. சரி ஓகே, எனிவே நம்ம வந்து ஃபர்ஸ்ட் வந்து அவங்களுக்கு டீ வந்து குடிச்சு முடிச்சுட்டு நான் வந்து ட்ரெஸ் எல்லாம் வந்து அதை ரெஃப்ரெஷ் ஆகிட்டு ட்ரெஸ் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டால் கொஞ்சம் பெட்டராக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சேஞ்ச் பண்ணிக்கிட்டேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த கர்டைன்ஸ் வந்து நானும் அதாவது நாங்கள் ஃபேமிலியோடு வந்து பரவச உலகம் போயிருந்தோம்னு ப்ரீவியஸ் வீடியோலேயே வந்து போட்டிருந்தோம். அங்கே வந்து அது பரவச உலகம் முடிச்சுட்டு டிமார்ட்டில் பர்ச்சேஸ் பண்ணது ரொம்பவே வந்து சூப்பராக இருந்தது அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு இருந்தாங்க. அதனால ஜஸ்ட் அப்படியே வந்து காட்டினேன்.
வாசனை நல்லா தான் இருக்கு. பரவாயில்ல. அது பச்சை கலர். இது கூட ஐயோயோ, இது கூட சோப்பு ஃப்ரீயாக கொடுத்தாங்க தெரியுமா?
ஆஹா, ஸோ
அம்மா, இனிமே நானும் வாய்ஸ் ரெக்கார்ட் கொடுத்து கொஞ்சம் பழகிக்கிட்டேன்.
பழகிக்கிறியா? நீ வாய்ஸ் ரெக்கார்ட் கொடுக்குறியா?
எஸ். ஆ,
ஆனால் திக்கி திக்கி சொன்னா நல்லா இருக்காதே.
திக்கி திக்கி சொல்ல மாட்டேன், நான் வேணா எழுதி வச்சுக்கிறேன். சரியா? எழுதி வச்சுக்கிறேன்.
எழுதி வச்சுக்கிறியா? சரி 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 சரி. இப்போ நம்ம எடுக்கிறதெல்லாம் வந்து வாய்ஸ் ரெக்கார்ட்லாம் கிடையாது. இதுக்கு முன்னாடி வரைக்கும் தான்.
இப்போ
இப்போ லைவாக தான் போயிட்டுருக்கு. அதாவது நம்ம நம்ம வாய்ஸ்லேயே தான் கொடுக்குறேன், சரியா? ம்
இனிமே நான் வந்து கொடுக்க
மேக்ஸிமம் இந்த நார் யூஸ் பண்ணாது கொஞ்சம். அந்த பிளாக் கலரில் ஒரு நார் இருக்குல்ல, அதை யூஸ் பண்ணாது இன்னும் நல்லா. ஆ, அது ஏன் ரெண்டு யூஸ் பண்ணுற?
இதையும் இதையும் சேர்த்து
ஒன்று போதாதா?
இப்போதான் ரெண்டாவது பாத்திரமே வளர்க்குறேன்.
ம்
நல்லா ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தேய்ச்சி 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 விளக்குனே நல்லா தேய்ச்சி விளக்குறது மட்டும் பத்தாது, நல்லா அலசினா தான் வயிற்றுக்குள்ள பூச்சி போகாமல் இருக்கும். அப்போதான் நல்லா இருக்கும். நல்லா தேய்ச்சி தேய்ச்சி வளர்க்குனா மட்டும் பத்தாது, நல்லா அலசி வைக்கணும் சரியா? ஏன்னா வயிற்றுக்குள்ள பூச்சி போயிட்டு அப்புறம் வயிற்று கிழிச்சு
என்னது வயிற்றுக்குள்ளே பூச்சி போகுமா?
ஆ பூச்சி போயிட்டு வயிற்று கிழிச்சு எடுத்து அப்புறம் கிறிஸ்டோபர் வந்து கிளிங் கிளிங் இப்படிதான் நடந்து நடந்து வரும் தெரியுமா?
ஆமாம், எது கூட எதை கம்பேர் பண்ணுற? பா சாமி, கிளிங் கிளிங்னு சவுண்டு கேட்குமா?
எஸ், ஆமா, கிறிஸ்டோபரோட ரிங்டோன் கேட்காத ஆளுங்களே கிடையாது. கேட்டு நடுங்கிட்டு
ஆமாம் புஜு, எனக்கும் இந்த ராட்சசன் ஃபிலிம் பார்க்கும்போது அந்த சவுண்டு வந்தால் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்க மாதிரி, நர்வஸாக இருக்க மாதிரியே இருக்கும் தெரியுமா?
பயமா இருக்கும் தெரியுமா எனக்குலாம். உங்க யார் யாருக்கெல்லாம் அந்த சவுண்டை பார்த்து பயமா இருக்குன்னு சொல்லுங்க சரியா? கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க.
சவுண்டு பார்த்து பயமாக இருக்குல்ல, சவுண்டு கேட்டு பயமாக இருக்குது.
ஆ, சவுண்டு கேட்டு பயமா இருக்குன்னு கமெண்ட் செக்ஷன்ல மறக்காம சொல்லிருங்க சரியா?
ஆ சொல்லிடுறேங்க சொல்லிடுறேங்க.
ஆ சரிங்க.
ஆ சரிங்க.
ஆக்சுவலி நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா வெளிலெல்லாம் போயிட்டு எப்போவுமே வந்து சேஞ்ச் வந்து சேர்ந்துச்சு அப்படின்னா வந்து நாங்கள் உண்டியலில் போடுறது ஒரு வழக்கமாகவே வச்சுருக்கோம். குட்டி பாப்பாவுக்கு ஒரு உண்டியலும் பெரிய பாப்பாவுக்கு ஒரு உண்டியலும் வந்து வாங்கி கொடுத்துருக்கோம். மேக்ஸிமம் பெரிய பாப்பா வந்து பெரிய பெரிய நோட்டு மட்டும்தான் போடுவாங்க. சின்ன பாப்பாவுக்கு குட்டி பாப்பாக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து காயின்ஸ் எல்லாம் நிறைய வந்து எடுத்து கொடுத்தோன்னா அவங்க ஹாப்பியாக வந்து போடுவாங்க. ஸோ அவங்க எப்படி போடுறாங்க அப்படின்றத பாருங்கள். அவங்கக்கிட்ட வந்து காயின்ஸ் எல்லாம் கொடுக்க போகிறேன். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா முதல்லலாம் வந்து இந்த டென் ருபி காயின் வந்து செல்லாமல் இருந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா எங்கே போனாலும் வந்து டென் ருபி காயின் வந்து கொடுக்க மறுபடியும் எகைன் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க போல இருக்குது. நான் வந்து டென் ருபி எல்லாம் செல்லாதே அப்படின்னு அவங்க கேட்கும்போது, இல்லைனா நீங்கள் எடுத்துகிட்டு வந்து எங்கிட்டே கொடுத்துருங்க அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ பரவாயில்லன்னு சொல்லிட்டு ரெண்டு காயினை வந்து வாங்கி வச்சுருக்கேன். ஸோ பாப்பா வந்து உண்டியலில் போடுறத வந்து பார்க்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குட்டி பாப்பா வந்து காசு சேர்க்குற உண்டியல்ல டெட்டி பியர் மாதிரி இருக்கா பார்த்தீங்களா? இப்போ பெரிய பாப்பாவோட உண்டியலும் கண்டிப்பாக வந்து ஒரு நாள் சேர்க்கலாம், அதாவது காட்ட காட்டுறேன். இப்போ வந்து பாப்பா வந்து இந்த உண்டியலுக்குள்ளே காசு போட போகிறாங்க. ஆப்போசிட்டில் உட்காந்து அவங்களோட உண்டியலை எப்படி கொடுக்குன்னு பார்த்துட்டே இருக்காங்க அவங்க. போடலாமா குஷி? போடலாமா? போடலாமா? இருங்க பாருங்க, வாங்கிட்டாங்க, பாப்பா வாங்கிட்டாங்க.
போடுங்க, ஒன்று ஒன்றா போடுங்க. ஆக்சுவலி எங்கள் பாப்பாவுக்கு வந்து குட்டி குட்டியாக இந்த மாதிரி வந்து காயின் போடும்போது அவங்களுக்கு ஒரு ஹாப்பினஸ். நானும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒரு டைமும் சேஞ்ச் போடும்போது என்ன யோசிப்பேன்னா, கண்டிப்பாக இந்த உண்டியல் வந்து ஃபில் ஆகி ரொம்பிடுச்சு, வ ரொம்ப வழிஞ்சிடுச்சுன்னா ரொம்ப வழியறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஏன்னா வந்து கொஞ்சம் ஹோல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் இதுவாகவே இருக்கும், இறக்கமாகவே இருக்குது. முடிஞ்சிடுச்சுன்னா இதில் வந்து பாப்பாங்களுக்கு, பெரிய பாப்பாவுக்கும் சரி சின்ன பாப்பாவுக்கும் சரி, அவங்க ஆசைப்பட்ட மாதிரி ஏதாவது ஒன்று வாங்கி கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு இதில் தான் சேர்த்து வச்சிட்ருக்கோம். போடுங்க, உண்டியல் போடுங்க. போடுங்க போடுங்க. வெரி குட் வெரி குட். கரெக்டாக போடுறாங்க பாருங்கள். பாப்பாவுக்கு ஹோல் எங்கே இருக்குதுன்னு தெரியுது. அதனால வந்து வாங்கி, ஏன்னா யூஸ்வலாக எங்கள் குட்டி பாப்பா தான் வந்து உண்டியலில் வந்து காசு போட்டுக்கிட்டே இருப்பாங்க. குஷி பாப்பா காசு போடுறீங்களா? பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா மொட்டை போட்டு அரௌண்ட் ஒரு டூ வீக்ஸ்க்கு மேலே இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹேர் வந்து நல்லாவே வந்து வளர்ந்துட்டுருக்கு. நாங்கள் ரெகுலராக வந்து பாப்பாவுக்கு வந்து ஆயில் வச்சுக்கிட்டே இருக்கோம். பகல்லையும் சரி நைட்டு தூங்குறதுக்கு முன்னாடியும் சரி அந்த மாதிரி வச்சுட்டே இருக்கோம். பரவாயில்ல, முடி வந்து ஓரளவுக்கு வளர்ந்துருக்கு பாப்பாவுக்கு. கிளாப் பண்ணுங்கள், அவ்வளோதான். கிளாப் பண்ணுங்கள், clap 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 clap. என் குட்டி பாப்பாவுக்கும் பெரிய பாப்பாவுக்கும் சரி உண்டியல் சேவிங்ன்றது இப்போலேருந்தே வந்து நாங்கள் மேக்ஸிமம் வந்து சொல்லி கொடுத்துட்ருக்கோம்.
ஆக்சுவலி வந்து பார்த்திங்கன்னா காலையில் வந்து கீரை சாம்பார் வந்து செஞ்சுருந்தேன், கத்திரிக்காய் ஃப்ரை செஞ்சுருந்தேன், அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரைஸ் வச்சுருந்தேன். ஸோ காலையில் டிஃபன் முடிச்சுட்டு ஆஃப்டர்நூன் வந்து ரைஸ் வந்து கொஞ்சமாக தான் சாப்பிட்டோம். அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து கொஞ்சம் வெளியே கிளம்பிட்டாரு அப்படின்றதுனால ரைஸ் வந்து அப்படியே கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்க வேண்டியதெல்லாம் நிறையவே இருக்குது. அண்ட் வந்து சாம்பாருமே அப்படியே இருக்குது. அதனால வந்து நைட்டுக்கு டின்னர் பண்ணுற ஐடியா எனக்கு துளி கூட கிடையாது. அதனால இருக்கிறத ஃபஸ்ட்டு வந்து முடிச்சலாம். இது ஃபுட்டு வேஸ்டேஜ் வந்து இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து ஃபுட்டு வந்து நாங்கள் அதையே வந்து யூஸ் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு இருக்கோம். ரைஸும் சாம்பாரும் வந்து இருக்குது. ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட vlog-ஐயும் முடிச்சுக்கலான் இருக்கோம். நேற்றைய மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கும் வந்து மழை வர மாதிரி வந்து வானம்லாம் மின்னிக்கிட்டு இருக்கு. ஸோ அதனால வந்து கரண்ட் போயிடுச்சுன்னா ரொம்ப கஷ்டம். அதனால கன்க்ளூஷன் வீடியோ வந்து எடுத்துடலாம் அப்படின்ட்டு எடுத்துகிட்டு இருக்கேன். ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட vlog முடியுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுத்துருங்க. Then like பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.